லேவியராகமம் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் நாற்பத்தேழு வரை ஒன்று கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி இரண்டு நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால் பூமியிலிருக்கிற சகல மிருகங்களிலும் நீங்கள் புசிக்கத்தக்க ஜீவ ஜந்துக்கள் யாத்தினில் மூன்று மிருகங்களில் விரிகுழம்புள்ளதாயிருந்து குழம்புகள் இரண்டாக பிரிந்திருக்கிறதும் அசை போடுகிறதுமானவைகளையெல்லாம் நீங்கள் புசிக்கலாம் நான்கு ஆனாலும் அசை போடுகிறதும் விரிகுழம்புள்ளதுமானவைகளில் ஒட்டகமானது அசை போடுகிறதாயிருந்தாலும் அதற்கு விரிகுளம்பில்லாதபடியால் அது உங்களுக்கு அசுத்தமாயிருக்கும் ஐந்து குழிமுசலானது அசை போடுகிறதாயிருந்தாலும் அதற்கு விரிகுளம்பில்லை அது உங்களுக்கு அசுத்தமாயிருக்கும் ஆறு முயலானது அசை போடுகிறதாயிருந்தும் அதற்கு விரிகுளம்பில்லை அது உங்களுக்கு அசுத்தமாயிருக்கும் ஏழு பன்றியின் குழம்பு விரிகுழம்பும் இரண்டாக பிரிந்ததுமாயிருந்தும் அது அசைப்போடாது அது உங்களுக்கு அசுத்தமாயிருக்கும் எட்டு இவைகளின் மாம்சத்தை புசிக்கவும் இவைகளின் உடல்களை தொடவும் வேண்டாம் இவைகள் உங்களுக்கு தீட்டாயிருக்கக்கடவது கடவது ஒன்பது ஜலத்திலிருக்கிறவைகளில் நீங்கள் புசிக்கத்தக்கது யாதெனில் கடல்களும் ஆறுகளுமாகிய ஆகிய தண்ணீர்களிலே சிறகும் செத்திரும் உள்ளவைகளையெல்லாம் நீங்கள் புசிக்கலாம் பத்து ஆனாலும் கடல்களும் ஆறுகளுமாகிய தண்ணீர்களில் நீந்துகிறதும் வாழ்கிறதுமான பிராணிகளில் சிறகும் செற்றும் இல்லாதவைகள் யாவும் உங்களுக்கு அருவறுப்பாயிருப்பதாக பதினொன்று அவைகள் உங்களுக்கு அருவருப்பாயிருக்கக்கடவது கடவது அவைகளின் மாம்சத்தை புசியாதிருந்து அவைகளின் உடல்களை அருவறுப்பீர்களாக பன்னிரண்டு தண்ணீர்களிலே சிறகும் சித்தும் இல்லாத யாவும் உங்களுக்கு அருவருப்பாயிருக்கக்கடவது கடவது பதிமூன்று பறவைகளில் நீங்கள் புசியாமல் அருவருக்க வேண்டியவைகள் யாத்தினில் கழுகும் கருடனும் கடலுராஞ்சியும் பதினான்கு பருந்தும் சகலவித வல்லூரும் பதினைந்து சகலவித காகங்களும் பதினாறு தீக்குருவியும் கூகையும் செம்புகமும் சகலவித டேகையும் பதினேழு ஆந்தையும் நீர்க்காகமும் கோட்டானும் பதினெட்டு நாரையும் கூழக்கடாவும் குறுகும் பத்தொன்பது கொக்கும் சகலவித ராஜாளியும் புழுக்கொத்தியும் வௌவாலும் ஆகிய இவைகளே இருபது பறக்கிறவைகளில் நாலு காலால் நடமாடுகிற ஊரும் பிராணிகள் யாவும் உங்களுக்கு அருவறுப்பாயிருப்பதாக இருபத்தொன்று ஆகிலும் பறக்கிறவைகளில் நாலு காலால் நடமாடுகிற யாவிலும் நீங்கள் புசிக்கத்தக்கது யாத்தெனில் தரையிலே தத்துகிறதற்குக் கால்களுக்கு மேல் தொடைகள் உண்டாயிருக்கிறவைகளிலே இருபத்திரண்டு வெட்டுக்கிளி ஜாதியாயிருக்கிறதையும் சோலையாம் என்னும் கிளி ஜாதியாயிருக்கிறதையும் அர்கோல் என்னும் கிளி ஜாதியாயிருக்கிறதையும் ஆகாபு என்னும் கிளிஜாதியாயிருக்கிறதையும் நீங்கள் புசிக்கலாம் இருபத்து மூன்று பறக்கிறவைகளில் நாலு காலால் நடமாடுகிற மற்ற யாவும் உங்களுக்கு அருவறுப்பாயிருப்பதாக இருபத்து நான்கு அவைகளாலே தீட்டுப்படுவீர்கள் அவைகளின் உடலை தொடுகிறவன் எவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் இருபத்தைந்து அவைகளின் உடலைச் சுமந்தவன் எவனும் தன் வஸ்திரங்களை தோய்க்கக் கடவன் அவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் இருபத்தாறு உள்ளவைகளாயிருந்தும் இருபிளவான அசை அசைப்போடாங்களும் இருக்கிற மிருகங்கள் யாவும் உங்களுக்கு அசுத்தமாயிருப்பதாக அவைகளைத் தொடுகிறவன் எவனும் தீட்டுப்படுவான் இருபத்தேழு நாலுகாலால் நடக்கிற சகல ஜீவன்களிலும் தங்கள் உள்ளங்கால்களை ஊன்றி நடக்கிற யாவும் உங்களுக்கு அசுத்தமாயிருப்பதாக அவைகளின் உடலைத் தொடுகிறவன் எவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் இருபத்தெட்டு அவைகளின் உடலைச் சுமந்தவன் தன் வஸ்திரங்களைத் தோய்க்கக் அவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் இவைகள் உங்களுக்கு தீட்டாயிருக்கக் கடவது இருபத்தொன்பது தரையில் ஊறுகிற பிராணிகளில் உங்களுக்கு அசுத்தமானவைகள் எவையெனில் பெருச்சாளியும் எலியும் சகலவிதமான அமையும் முப்பது உடும்பும் அழுங்கும் ஓணானும் பல்லியும் பச்சோந்தியும் ஆகிய இவைகளே முப்பத்தொன்று சகல ஊறும் பிராணிகளிலும் இவைகள் உங்களுக்கு தீட்டாயிருக்கக் கடவது அவைகளில் செத்ததை தொடுகிறவன் இவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் முப்பத்திரண்டு அவைகளில் செத்தது ஒன்று யாத்தொன்றின் மேல் விழுந்தால் அது தீட்டுப்பட்டிருக்கும் அது மரப்பாத்திரமானாலும் வஸ்திரமானாலும் தோலானாலும் பையானாலும் வேலை செய்கிறதற்கேற்ற ஆயுதமானாலும் சாயங்காலம் மட்டும் தீட்டாயிருக்கும் அது தண்ணீரில் போடப்பட வேண்டும் அப்பொழுது சுத்தமாகும் முப்பத்து மூன்று அவைகளில் ஒன்று மண்பாண்டத்திற்குள் விழுந்தால் அதற்குள் இருக்கிறவை யாவும் தீட்டுப்பட்டிருக்கும் அதை உடைத்து போட வேண்டும் முப்பத்து நான்கு புசிக்கத்தக்க போஜன பதார்த்தத்தின் மேல் அந்த தண்ணீர் பட்டால் அது தீட்டாகும் குடிக்கத்தக்க இந்த பானமும் அப்படிப்பட்ட பாத்திரத்தினால் தீட்டுப்படும் முப்பத்தைந்து அவைகளின் உடலில் யாதொன்று மேல் விழுதோ அதுவும் தீட்டுப்படும் அடுப்பானாலும் மண்தொட்டியானாலும் தகர்க்கப்படுவதாக அவைகள் தீட்டுப்பட்டிருக்கும் ஆகையால் அவைகள் உங்களுக்கு தீட்டாயிருக்கக் கடவது முப்பத்தாறு ஆனாலும் நீரூற்றும் மிகுந்த ஜலம் உண்டாகிய கிணறும் சுத்தமாயிருக்கும் அவைகளிலுள்ள உடலைத் தொடுகிறவனோ தீட்டுப்படுவான் முப்பத்தேழு மேற்சொல்லியவைகளின் உடலில் யாத்தொன்று விதைத்தானியத்தின் மேல் விழுந்தால் அது தீட்டுப்படாது முப்பத்தெட்டு அந்த உடலில் யாத்தொன்று தண்ணீர் வார்க்கப்பட்டிருக்கிற விதையின்மேல் விழுந்ததானால் அது உங்களுக்கு தீட்டாயிருக்கக் கடவது முப்பத்தொன்பது உங்களுக்கு ஆகாரத்துக்கான ஒரு மிருகம் செத்தால் அதன் உடலை தொடுகிறவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் நாற்பது அதன் மாம்சத்தை புசித்தவன் தன் வஸ்திரங்களைத் தோய்க்கக் கடவன் அவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் அதின் உடலை போனவனும் தன் வஸ்திரங்களைத் தோய்க்கக் கடவன் அவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் நாற்பத்தொன்று தரையில் ஊறுகிற பிராணிகளெல்லாம் உங்களுக்கு அறுவருப்பாயிருக்கக் கடவது அவை புசிக்கப்படலாகாது நாற்பத்திரண்டு தரையில் ஊறுகிற சகல பிராணிகளிலும் வயிற்றினால் நகருகிறவைகளையும் நாலு காலால் நடமாடுகிறவைகளையும் அநேகம் கால்களுள்ளவைகளையும் புசியாதிருப்பீர்களாக அவைகள் அருவறுப்பானவைகள் நாற்பத்து மூன்று ஊறுகிற எந்தப் பிராணிகளிலும் உங்களை அருவறுப்பாக்கிக் கொள்ளாமலும் அவைகளால் தீட்டுப்படாமலும் இருப்பீர்களாக அவைகளாலே நீங்கள் தீட்டுப்படுவீர்கள் நாற்பத்து நான்கு நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் பரிசுத்தர் ஆகையால் தரையில் ஊறுகிற எந்தப் பிராணிகளிலும் உங்களை தீட்டுப்படுத்தாமல் உங்களை பரிசுத்தமாக்கிக் கொண்டு பரிசுத்தராயிருப்பீர்களாக நாற்பத்தைந்து நான் உங்கள் தேவனாயிருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தர் நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருப்பீர்களாக நாற்பத்தாறு சுத்தமானதற்கும் அசுத்தமானதற்கும் புசிக்கத்தக்க ஜந்துக்களுக்கும் புசிக்கத்தகாத ஜந்துக்களுக்கும் வித்தியாசம் பண்ணும் பொருட்டு நாற்பத்தேழு மிருகத்துக்கும் பறவைகளுக்கும் தண்ணீர்களில் நீந்துகிற சகல ஜீவஜந்துக்களுக்கும் மேல் ஊறுகிற சகல பிராணிகளுக்கும் அடுத்த பிரமாணம் இதுவே என்று சொல்லுங்கள் என்றார்